என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ்ச்சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, கந்தன்மலை என்ற திரைப்படத்தில் ஒரு 3 தினங்களுக்கு முன்பு ஒரு ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆச்சு. இதில் ஹெச் ராஜா வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருப்பார் போல இருக்குது. இது ஒரு மலையை பாதுகாக்கக்கூடிய ஒரு படமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திராவிடத்தை, அதாவது திமுகவை கடுமையாக சாடித்தான் இந்த படமே இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரிய வந்தது. இதில் என்ன அப்படின்னா, அதில் ஒரு சில காட்சிகளில் வந்து ஐயாவே இமானுவேல் சேகரனார் அவர்கள் வந்து ஒருமையில் பேசக்கூடிய ஒரு காட்சியில் வந்து இருந்தது. இதற்கு தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற நபர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் கடுமையான கண்டனங்கள் வந்து ஒரு 2 தினங்களுக்கு முன்பு கடுமையாக வந்து ட்ரெய்லர் வந்தோடனே தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. அதை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சு. எல்லாருமே சோசியல் மீடியாக்களில், சமூக வலைத்தளங்களில், மூணு தளங்கள்லாம் கடுமையாக எழுதிட்டு இருந்தாங்க. அதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. அதை தாண்டி அதாவது 70 வருஷமாக சலுகைன்ற பேரில் எங்களை ஒதுக்கி வச்சுருந்தீங்களே, இதுதான் உங்கள் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வசனம். இன்னொன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்படி தான் எங்கள் பொண்ணுங்களை எங்கள்கிட்ட இருந்தே பிரிச்சுட்டு போய் நீங்கள் உடுமலைப்பேட்டையில் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ அந்த பொண்ணுக்கு ஓராயிரம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த திருமாறன்ஜி பேசக்கூடிய ஒரு டைலாக்கும் அதில் வந்து இடம்பெற்றிருந்தது. இதில் நம் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாத்துமே அந்த ட்ரெய்லரை பார்த்தோன்னே இந்த சீனை, அதாவது உரிமையில் வந்து ஐயா பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிங்க. உண்மையிலே அது வந்து நானும் அதை வந்து வன்மையாக வந்து கண்டிக்கிறேன், அதில் மாற்றுக்கிறதே வந்து கிடையாது. ஆனால் அவங்கள கண்டிக்கிறதுக்கு முன்னாடி நம் சமூகத்தை சார்ந்த எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அதாவது இயக்கமாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், வச்சிருக்கக்கூடியவங்க சங்கங்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தலைவர் இருக்காங்க. எத்தனை பேர் ஐயா இமானுவேல் சேகரனார் வந்து ஐயான்ற வார்த்தையை பயன்படுத்தி சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம சில விஷயங்களை வந்து உட்படுத்தணும். ஏன்னா பேசக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இமானுவேல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு கருத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம தான் சோசியல் மீடியாவில் அவரோட பேரே வந்து பார்த்திங்கன்னா இமானுவேல் சேகரனார் தான். அவர் கைப்பட எழுதக்கூடிய லெட்டரை பாருங்கள், அவர் கைப்பட எழுதக்கூடிய கடிதத்தை பாருங்கள், அதில் எல்லாத்துலேயுமே அவர் இமானுவேல் சேகரனார் தான் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படின்றத நம்ம ஐயா அவரோட கையொப்பமிட்ட அந்த நகலெல்லாம் நம்ம நிறையா சேனலில் வந்து நம்ம வந்து பதிவு செஞ்சுருக்கோம். சரிங்களா? ஆனால் நம் சமூகத்தை சார்ந்த நிறைய பேரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவர்களே வந்து பார்த்திங்கன்னா ஐயா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது கிடையாது ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு வந்து. அப்படி இருக்கும்போது திரைத்துறையில் அவங்க எப்படி நம்ம பேச்ச என்ன பண்ண போகிறாங்களா? அந்த இப்போ பாருங்கள், இப்போ ஜூனியர் வீடுன்னு ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. இவ்வளோ தூரம் நம்ம போராடி பெற்ற பேரை நம்மளை வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அதில் சாதியை மென்ஷன் பண்ணாமல், குறிப்பாக பறையர்னு மென்ஷன் பண்ணாமல், அருந்ததி மென்ஷன் பண்ணாமல், மற்ற எல்லா சாதி பேரையும், அதாவது சாதி சர்டிஃபிகேட்டே இல்லாத பேரெல்லாம் சாதியாக வந்து அந்த ஜூனியர் விகடன் வந்து இப்போ ஜாதியாக போடுறான். ஆனால் இவ்வளோ தூரம் நம்ம வாங்கின பேரை போட மாட்டேங்கிறான். அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு நோக்கத்துக்கு தான் பண்ணுவான். ஸோ இதுக்கான கடுமையான எதிர்ப்பு நம்ம சமூக மத்தியில் வந்து இல்லை, சும்மா கடந்து மட்டும் போகிறதாக இருக்குது. அதை நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா வந்து பேசிட்டோம். ஸோ அந்த விஷயத்தை நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று என்னென்னா, இந்த படம் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாலே தெரியுது, திமுகவை சாடியே தான் இந்த படம் வந்து இருக்குது அப்படின்றத நமக்கு அப்பட்டமாக வந்து தெரியுது. ஏன்னா முழுக்க முழுக்க அதுக்கு இருக்கிற வசனங்கள் எல்லாமே. இறுதியாக நான் திருமாறன்ஜி பேசக்கூடிய அந்த ஒரு காட்சி ஒன்று வந்து பார்த்துருப்போம். திருமாறன்ஜி பேசக்கூடிய அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்படி தான் எங்கள் பொண்ணுகளை எங்கள்கிட்ட பிரிச்சுட்டு போய் உடுமலைப்பேட்டையில் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ அந்த பொண்ணுக்கு ஓராயிரம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு வந்து அவர் பேசக்கூடிய அந்த டைலாக் இருக்கும். அது உண்மை தானே, எப்படி போய் நம்ம வந்து சொல்ல முடியும்? அதாவது ஒரு வயசு, இளம் வயதில் ஒரு காதல் என்பது ஒரு இயல்பாக வரக்கூடியது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது இயல்பாகவே வரக்கூடியதான். அது எந்த சமூகம், எந்த சாதி, எந்த மதம் அப்படின்லாம் பார்க்காது, சரிங்களா? இயல்பாக வரக்கூடிய விஷயந்தான். ஆனால் அதை லவ் பண்ணிட்டாங்க, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு நண்பர்கள் எல்லாம் அந்த திருமணத்தை முடிச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அதற்கப்புறம் அவங்களோட லைஃப்பை யார் பார்க்குறா அப்படின்ற இங்கே ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. இப்போ கௌசல்யா வந்து அன்றைக்கி ஏதோ ஒரு இன்டர்வியூ கொடுத்ததா சொல்கிறாங்க, அதை நான் அண்ணன் வந்து முழுசாக வந்து பார்க்கல. கௌசல்யாவுக்கு அண்ணன் திருமாறன்ஜி அதில் சொன்ன டைலாக் மாதிரியே உண்மையிலே அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்களா இல்லையா? சங்கர் செத்ததுக்கப்புறம், அதாவது அவங்க திராவிட மாடல் இதில் வந்து இப்படியெல்லாம் வந்து பெண் அடிமைத்தனம் இருக்கக்கூடாது, அப்படி இப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் பொண்டாட்டியை இன்னொருத்தனை கட்டி வச்சுட்டாங்க. என்ன அது அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல. இன்றைக்கி பார்த்தா அந்த பொண்ணோட ட்ரெஸ் என்ன, ட்ரெஸ் கோட்டெல்லாம் பார்த்தா வேறு மாதிரி இருக்குது. ஸ்டில்லெல்லாம் போய் கொடுக்குது வெளிநாட்டிலேருந்து. அதோட முகநூல் தளங்களை போய் பார்த்தா தெரியும். அதில் நிறைய பேர் கமெண்டில் நம்ம வெளியில தான் திட்டுறாங்க. அப்பாவி ஒருத்தனை வந்து காதலுக்கு ரெண்டு பேரில் சொன்னால் செத்ததுக்கப்புறம் அவன் குடும்பத்துக்காண்டி இல்லாமல் நல்லா போய் ஊர் சுற்றிக்கிட்டு கண்டவனோட சுற்றிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் அதில் வந்து கமெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது உண்மைதானே? அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா இல்லையா? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க ஒரு விழாவாக வேற வேறு எடுத்துச்சு இந்த திராவிட மாடலில் அரசு. அப்போ உண்மையிலேயே கௌசல்யா வந்து சங்கரை வந்து உண்மையாக விரும்பியிருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆளாக இருந்திருக்கணும்ல, அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு அங்கேயே இருந்திருக்கணும்ல. இப்போ அந்த பொண்ணு வெளியில் வேறு பக்கம் போயிடுச்சு, வேறு பக்கம் திருமணம் முடிச்சு போயிடுச்சு. சரியா? வெளியில் போயிடுச்சுங்கிற விட வெளியில் போனாலும் எங்கிட்ட சம்பாரிச்சாலும் சங்கர் குடும்பத்துக்கு உதவுது அப்படின்னா பரவாயில்ல. அதை விட்டுவிட்டு பேருக்கு பின்னாடி மட்டும் கௌசல்யா சங்கர் அப்படின்னு வச்சுக்கிட்டு, ஆனால் புருஷன் யார்? வேற ஒருத்தர். இப்போ இருக்க புருஷன் வேற ஒரு நபர். சரியா? அப்போ அது உண்மை தானே? அதை எப்படி நம்ம வந்து மறுக்க முடியும்? இப்படி ஓராயிரம் சொல்லலாம். கடைசி நடந்த கவினோட படுகொலை முதற்கொண்டு நம்ம சொல்லலாம். கவினோட ஊர் சுற்றிக்கிட்டு அவனோட காசில் நல்லா ஊர் சுற்றிக்கிட்டு நல்லா தின்னு கொளுத்து போயிட்டு இன்றைக்கி தான் அந்த பிள்ளை வேறு கல்யாணம் பண்ணிட்டு போயிடும். யார்? சுபாஷினி இருக்குல்ல, அந்த பொண்ணு இன்னும் மிஞ்சி போனால் ஒரு வருஷமோ 2 வருஷமோ, அதுக்கப்புறம் அவங்க தம்பியோ இன்னும் ஒரு 4 வருஷத்தில் அவங்க தம்பி வெளில வந்துடுவாப்புல. ஒரு வருஷத்தில் ஒரு வருஷம் கூட ஆகுதுன்னு நினைக்க அவங்க தம்பி வந்துடுவாப்புல, அவங்க அப்பன் வந்துடுவாப்புல. அப்புறம் இந்த சொசைட்டி எல்லாமே மறந்து கடந்து போயிடும். அந்த பிள்ளைக்கு இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் வேற ஒரு பையனோட கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த பிள்ளை இன்னொருத்தண்ட கல்யாணம் முடித்து ஒரு பிள்ளையை பார்த்துக்கிட்டு அது செம லைஃப் ஜாலியாக போயிடும். ஆனால் அந்த பெண்ணை விரும்பினவே இன்றைக்கி அவன் குடும்பம் தரிசாக போச்சு. மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினவன். இதுக்குத்தான் நம்ம தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் சொல்கிறேன், உனக்கு வந்து திருமணம் முடிக்கிறதுக்கு படிச்சிருக்க, பண்புள்ளவனாக இருக்கிற உனக்கு வந்து ஓன் சமூகத்தில் ஒரு பொண்ணு இல்லையா? இன்றைக்கி நவீன காலங்கள்லேயும் ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை. உண்மையான காதல் அப்படின்னா கடைசி வரைக்கும் போராடு. அப்படி இல்லையா கடந்து வந்துரு. உன்னைய பெற்று வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க உங்கள் அப்பா அம்மா. ஏன்னா அந்த அப்பா அம்மாவுக்கு உண்மையாரு, பெற்றவங்களுக்கு உண்மையாரு, அப்போ தான் நம்ம சொல்ல வரோம். இப்போ நடக்கூடிய நிகழ்வு தானே இதெல்லாம். இன்றைக்கி நல்லா பாருங்கள், இந்த திராவிட ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, எவன் சாதி ஒழிப்புன்னு பேசுகிறானோ அவன் தான் சாதி ரீதியாக எனக்கு இடஒதுக்கீடு வேணும்னு போராடுவான். சாதியை ஒரு பக்கம் ஒழிக்கணும்னு சொல்லுவானுங்க, ஆனால் அவன் தான் சாதி ரீதியாக இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லுவான். எனக்கு முழுக்க முழுக்க எனக்கு இந்த திராவிடத்தை பிடிக்காத ஒரே விஷயம் என்னென்னா, அதாவது எதிரியை கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி வேணாலும் ஃபைட் பண்ணிக்கலாம், அவன்கிட்ட சண்டை போட்டுக்கலாம். ஆனால் துரோகிகளை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதிரிகளை விட துரோகிகளே கொடுமையானவர்கள். என்ன அப்படித்தான் நான் இந்த திராவிடத்தை நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா நம்மள்கிட்ட உறவாடி, ஏன்னா இந்த சமூகம் தான் கூமுட்டை ஆகி போச்சே, அப்படியே கண்ணை மூடிட்டு ஓட்டை போடுவான். ஏன்னா ஏதாவது நாய்க்கு ரெண்டு எலும்பு துண்டை போடுற மாதிரி இது போட்டோம்னு இவன் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாலாட்டிட்டு வந்துடுவான்ற எண்ணங்கள் தானே. நான் பல விஷயங்களில் தொடர்ந்து சொல்லியிருப்பேன். எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் எல்லா கட்சியிலையும் வந்து பயணிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சமூகன்ற உணர்வு, நம் சமூகத்தில் பிறந்த தலைவர்ன்ற ஒரு மதிப்பு மரியாதை வந்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சமூகத்தில் மட்டும்தான் அந்தந்த கட்சிகளுக்கு அடிமையாகவே வந்து மாறிடுவாங்க. திமுகவுக்கு போனால் திமுகவோட அடிமையாக மாறிடுறாங்க, அதிமுக போனால் அதிமுகவோட அடிமை, பிஜேபி போனால் பிஜேபியோட அடிமை, காங்கிரஸ் போனால் காங்கிரஸோட அடிமை, தேமுதிக போனால் தேமுதிகவோட அடிமை, இப்போ விஜய் கட்சிக்கு போனால் விஜய் கட்சியோட அடிமை, நாம் தமிழர் கட்சிக்கு போனால் நாம் தமிழரோட அடிமைகள். இப்படியே தானே மாறப்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து மாறணும். இன்றைக்கி திரையுலகில் வந்து ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவில் நம்ம கண்ணில் வந்து தெரிவிக்கிறோம். ஓகே, இமானுவேல் படுகொலைக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர காரணம் நாங்கள் வழக்கு போடல அப்படின்னு வச்சுருந்தா நம்ம என்ன இருக்க முடியும்? அந்த பேரை சேர்த்தா சொல்லியிருக்காங்க, அதுவே பெரிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்காவது வந்து ஒருமையில் இல்லாமல் ஓரளவாவது மேனேஜ் பண்ணியிருக்கேன். ஐயான்ற வார்த்தை சொல்லலை அப்படின்ற ஒரு கோர்வையில் இல்லைன்னு கூட வந்து வச்சுருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அந்த வார்த்தையை வந்து சேர்த்துருந்துருக்கணும். அதை வந்து தவறிட்டாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்லாம் அந்த திரைத்துறை வந்து அதை அந்த இயக்குநர்கள் வந்து சரி செய்யணும் அப்படின்றத நம்ம வந்து கேட்டுக்கிறோம். இந்த தேசிய தலைவர் படம் வரும்போதே எப்படி இருந்துச்சு எல்லாத்துக்கும் தெரியாத ஒரு விஷயமா எப்படி வச்சுருந்தா நம்ம பார்க்க முடியல. ஆரம்ப காலகட்டங்களில் ஐயாவுடைய அந்த சீன் காட்டும் போது வந்து அந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசான தோற்றாரமாக வந்து காமிச்சிச்சு. கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு, கடுமையான பேச்சுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் சீனில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு சரி செஞ்சுருக்காங்க. ரொம்ப இது இல்லாமல் கொஞ்சம் நார்மலான ஆள மாதிரி வந்து சரி செஞ்சு அதை காமிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பச்சை உடை இருந்திருக்கு, ஒரு பக்கம் வெள்ளை உடை மாதிரி அந்த மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு விஷயமே நம்ம கண்டனங்கள் தெரிவிக்கிறது அது எல்லாருமே நம்ம சமூகத்துக்கு எதிராக யாராவது ஒரு விஷயம் பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான கண்டன குரல் வந்து எழுப்பணும். ஆனால் அதற்கு முன்னாடி நம்மளுக்கிட்டையும் எவ்வளோ எவ்வளோ மிஸ்டேக்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம மக்களை புரிஞ்சுக்கணும்.
பெரும்பாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன், இனி வரக்கூடிய காலங்களில் அதாவது ஒரு சோசியல் மீடியாவில் ஐயா இமானுவேல் சேகரனாரை புகைப்படம் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல புகைப்படங்களை வந்து பயன்படுத்துங்க. அவரோட ஒரிஜினல் புகைப்படம் நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். அவரோட ஸ்டாம்பில் வெளியிட்ட புகைப்படம் தான் ஒரிஜினல் புகைப்படம். அந்த மாதிரி விஷயங்களோட கிராஃபிக்ஸில் எடுத்து போடுங்க. அதை விட்டுப்பட்டு ஏதோ வரைஞ்சது, பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி புகைப்படங்கள்லாம் பயன்படுத்தாதீங்க அப்படின்றத நம்ம இளைஞர்கிட்ட சொல்லிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நீ என்ன சொல்கிறது, நாங்கள் என்ன கேட்குறது, நாங்கள் இப்படி தான் போடுவோம், நீ வெளியிட்ட போட்டாலும் நாங்கள் வந்து போட்டுற முடியுமா, நீ சொல்கிற போட்டாலும் நாங்கள் பண்ணிட முடியும் அப்படி மாதிரி நிறையா பேர் எண்ணங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ மாறுமா என்னன்னு தெரில, மாறணும் அப்படின்னு தான் நம்மளோட எண்ணங்கள். அதனால் வந்து இந்த திரைப்படம், அதாவது எனக்கு முழுக்க முழுக்க தெரிஞ்சு இந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க திராவிடத்தை எதிர்த்து தான் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்றது பார்ப்போம். என்னென்ன சீன்லாம் வச்சுருக்காங்க, ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து காட்டுறாங்க. நம்மளோட சரக்கு என்ன காமிச்சோம்னா அவன் நம்மளை விட்டு போயிருப்பானா அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க இது எதை நோக்கி வருது அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. சரி, படம் வரட்டும், என்ன கதை சொல்ல போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்றத கேட்டுக்கிட்டு மருதநாள் குடிகளால் மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சுயசாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காலம் சந்திக்கிறேன். நன்றி.